Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு கொலா மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. மீண்டும் இணைய போகக்கூடிய ஒரு மாஸ் கூட்டணி, கார்த்திக் சுப்புராஜ் அவர்களும் ரஜினி சார் அவர்களும் இணைய போகிற ஒரு கூட்டணிக்கான அறிவிப்பு வெகு விரைவிலே வரும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா சோஷியல் மீடியாவை அந்த ஒரு விஷயந்தான், அந்த ஒரு நியூஸ் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வைரலாக போயின்னு இருக்கு. ஸோ கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட இயக்கத்தில் ரஜினி சார் பேட்டன்னு சொல்லிட்டு ஒரு படம் நடிச்சார் 2018. யாராலையுமே மறக்க முடியாத ஒரு படம், ஒரு மிகப்பெரிய சம்பவம். ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரை மீண்டும் அந்த ஒரு கமர்ஷியல் மசாலா ஒரு என்டர்டெய்னிங் இதுக்குள்ளே கொண்டு வந்தது அது வந்து முழுக்க முழுக்க கார்த்திக் சுப்புராஜ் அவர்களே சேரும். ஸோ அந்த ஓப்பனிங் சீனாக இருக்கட்டும், ஓப்பனிங் டைலாக்ஸாக இருக்கட்டும், மீண்டும் அந்த விண்டேஜ் ரஜினி சாரை பார்த்த ஒரு எஃபெக்ட்டு, ஸோ அதெல்லாம் யாராலையுமே மறக்க முடியாது. ஒரு ஃபேன் பாய் சம்பவம் தான் சொல்லணும் அந்த படம். ஸோ அதுக்கப்புறம் மீண்டும் அந்த கூட்டணி எப்போ அமைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் அவர் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் போயிட்டார், ரஜினி சார் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் வந்துட்டாரு. இப்போ அவர் கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா ஜிகர்தண்டா செகண்ட் பார்ட் எடுத்து அது நல்லா ஒரு வெற்றியாக அமைஞ்சிருந்த அந்த படம். அதுக்கப்புறம் தான் ரஜினி சார் கிட்ட மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து பேட்டை செகண்ட் பார்ட்டை பற்றி அவர் பேசியிருக்காரு. அநேகமாக வெகு விரைவிலே, அதாவது கூலி படத்தோட ஷூட்டிங் ஆரம்பித்து ஒரு சில வாரங்கள் கழித்து இந்த படத்துக்கான அறிவிப்பு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எந்த மாதிரி இதுவாக வரப்போகுது அப்படின்னு தெரியல. இது வந்து 173வது படமாக இருப்பதா, 172வது படமாக இருப்பதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஏன்னா ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது ஜெயில செகண்ட் பார்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஏன்னா அதுவும் சன் பிக்சர்ஸ் தான், இதுவும் சன் பிக்சர்ஸ் தான், அதனால அந்த பிரச்சனை கிடையாது. ஆனால் எதை வந்து முன்னாடி பண்ண போறாங்க சன் பிக்சர்ஸ், பேட்டை செகண்ட் பார்ட்டா இல்லை ஜெயில செகண்ட் பார்ட்டான்ற கேள்விக்குறி இருக்கு. இதுல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ரஜினி சார் அடுத்தடுத்து ஒரு 4-5 படங்கள் நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் லைன் அப் சொல்லியிருப்பேன். அதுலயும் நான் தெளிவாக மென்ஷன் பண்ணிருப்பேன், ஜெயிலர் செகண்ட் பார்ட் இல்லாம ரஜினி சார் வந்து சன் பிக்சர்ஸ்க்கு ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்ற நான் சொல்லியிருந்தேன். கடைசியில் அந்த ப்ராஜெக்ட் வந்து இப்போ கார்த்திக் சுப்புராஜோட பேட்டை செகண்ட் பார்ட் தான் அப்படின்றது இங்கேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிங்க் ஆகுது அந்த நியூஸ். ஸோ எந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இந்த படத்தோட அறிவுக்காக அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.